நம்ம தலையெழுத்து இவங்கெல்லாம் ஆண்டுட்டு இருக்கிறாங்க. மழை பெஞ்சதுன்னா போட்டு ரெடி பண்ணுங்க. எங்க சென்னையில நாங்க Lulu mall, Lalu mall, Lulu mall, Lulu mall, எந்த லூவும் கிடையாது. தமிழ்நாட்டுடைய கல்வி நிலை, சுகாதார நிலை, மருத்துவ நிலை, விவசாய நிலை, எந்த பிரச்சனையாவது ஏதாவது ஒரு கட்சி ஒரு ஆவணம் வெளியிட்டிருக்கிறதா? பத்து ஆண்டுகளுக்கு முன்பு உங்களை சென்னை வாசிகளை சுத்தி சுத்தி வந்தேன். எதுக்கு வந்தேன்? ஒரு முறை நாம் விரும்பும் சென்னை என்ற ஒரு ஆவணம், நாம் விரும்பும் சென்னை. அந்த ஆவணம் எப்படி தயார் செய்தோம் தெரியுமா? ஒவ்வொரு பகுதிக்கு சென்று அங்கே தெருவில் நிற்கின்ற மக்கள், பொதுமக்கள், பொதுவானவர்கள், இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள் எல்லாம் சேர்த்து, சரி ஆமா நீங்க விரும்புற சென்னை என்ன சென்னைமா? ஒவ்வொரு ஒரு கருத்தும் கேட்டோம். ஒரு அம்மா சொல்லுவாங்க, பூ விற்கிற அம்மா, எங்க ஏன் நான் கிட்டத்தட்ட அறுபது வருஷமா இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்பு இந்த சென்னை தான் வேணும். ஏமா இப்ப வேண்டாமாமா? இப்பதாமா உயரமா பில்டிங் வருது, கரண்ட் வருது, அது வருது, அதெல்லாம் வேணாம். என்ன வந்தாலும் இந்த கொசு தொல்லை, இந்த சாக்கடை தொல்லை அப்படிதான் இருக்குது. குடிக்கிறது தண்ணி கிடையாது. மழை வந்ததுன்னா நாங்க எங்கேயாவது வெளியில ஏறணும். அப்போ இதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க ஐயா எங்களுக்கு. அப்போ நேரம் கூவம் இருக்கு, கூவம் ஆத்துல போயிட்டு நாங்க தண்ணியை குடிப்போம். அப்போ நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க சொல்றாங்க, பக்கத்துல ஆத்துல எங்க வேணா போலாம், குளிக்கலாம், தண்ணியை குடிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இருக்காது. ஆனா இங்க இன்னைக்கு எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்க இவங்க, எல்லாத்தையும் கெடுத்துட்டாங்க. இப்படி எல்லாம் ஒவ்வொருவரும் பேசி பார்த்து ஒரு ஆவணத்தை தயார் செய்து நாம் விரும்பும் சென்னை, இதை அரசுக்கும் கொடுத்தோம், உங்களுக்கும் கொடுத்தோம். அந்த ஆவணத்தை அரசாங்கம் செயல்படுத்தியிருந்தால் இன்னைக்கு சென்னைனா மிகப்பெரிய மாநகராட்சியாக உருவாக்கும், மிக சிறந்த மாநகராட்சி, உலகத்துல மிகப்பெரிய ஒரு நகரமாக உருவாக்கிறது. ஆனா இல்ல, சிங்கார சென்னை பேர் பேர் தான் மாத்திட்டு இருக்கிறாங்க. எழில்மிகு சென்னை, சிங்கார சென்னை எல்லாம். ஆனா சென்னை வாழ தகுதியற்ற ஒரு நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. வாழ தகுதியற்ற நகரம், மோசமா போயிட்டு இருக்கு. சென்னையில ஒரு மழை பெஞ்சதுன்னா அதிகாரிகள் என்ன பண்றாங்க? அமைச்சர் அதிகாரிகளையும் அமைச்சர் போன் பண்றார். யாருக்கு? அதிகாரி கமிஷனருக்கு போன் பண்றார். ஒரு மழை பெஞ்சுன்னா சென்னையில மழை பெஞ்சுன்னா அமைச்சர், கமிஷனர் அந்த போட் எல்லாம் ரெடி பண்ணிடுங்க. என்ன போட்டு? படகு. தலையெழுத்து நம்ம தலையெழுத்து இவங்கெல்லாம் ஆண்டுட்டு இருக்கிறாங்க. மழை பெஞ்சதுன்னா போட்டு ரெடி பண்ணுங்க. எங்க சென்னையில அறுபது வருஷம் என்னத்தையா அது சொல்ல முடியாது. அதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அறுபது ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு வர்றீங்களே, அறுபது ஆண்டு காலம் நீங்க சென்னைக்கு என்னையா பண்ணீங்க? என்ன கட்டமைப்பு பண்ணீங்க? என்ன அடிப்படை வசதிகள் பண்ணீங்க? நீங்க ஒழுங்கா செஞ்சிருந்தா, உங்க வேலையை ஒழுங்கா பண்ணிருந்தா இந்நேரம் எவ்வளவு மழை பெஞ்சாலும் அது தானா வடிஞ்சு போய் வடியத்து மட்டும் இல்ல, அந்த தண்ணியை சேமிக்கலாம் இல்லையா? தண்ணியை சேமிக்கலாம் இல்லையா? ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் சென்னையில மழை பெய்யுது ஆண்டு தோறும். அந்த ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் எங்க போகுது? கடலுக்கு போகுது. அதன் பிறகு நீ என்ன பண்ற? நீ அதிபுத்திசாலி இல்ல. நீ அதிபுத்திசாலி என்ன பண்றாங்க இவங்க? மழை பெய்து அந்த கடலை விட்டுட்டு பிறகு கடல்ல இருந்து தண்ணி எடுக்கிறாங்களாம். அதுக்கு ஒரு முப்பதாயிரம் கோடி. எவ்வளவு புத்திசாலிகள் இல்ல. இருக்கிற தண்ணியை விட்டுடுவாங்களாம். அதுக்கப்புறம் செலவு பண்ணி கடல்ல இருந்து டீசாலினேஷன் பிளான்ட் அதுக்கு செலவு பண்ணி அதுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி ஆண்டுதோறும். எல்லாம் துட்டு தான், காசு தான், டப்பு தான். ஆக இது சென்னைக்கு எவ்வளவு செய்யலாம். பக்கத்துல கோயம்பேடு பேருந்து நிலையம். நான் கூட வந்தேன், கையெழுத்து இயக்கத்தை தொடங்கணும், இங்கதான் தொடங்கணும், பக்கத்து தெருவில் தான் தொடங்கணும். எது என்ன கையெழுத்து இயக்கம்? கோயம்பேடு பேருந்து நிலையத்துல அறுபத்தி அஞ்சு ஏக்கர் மொத்தத்துல இருக்க எல்லாமே சேர்த்து கேட்டு பக்கம்லாம் எல்லாம் இருக்குது. ஏன்னா இந்த பேருந்து நிலையம் கிளம்பாக்கத்துக்கு போயிடுச்சு, அங்க வண்டலூர் பக்கத்துல. இங்க அமை ஒரு இருக்கு போக்குவரத்து மெட்ரோ மட்டும்தான் இருக்கு, அதுவும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாள்ல மாத்திடலாம். அந்த அறுபத்தஞ்சு ஏக்கர்ல ஒரு பசுமை பூங்கா கொண்டு வர வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியோட கோரிக்கை. இப்படி எல்லாம் நினைக்கிறோம், எப்படிலாம் யோசிக்கிறோம் பாரு. என்ன யோசித்து என்ன பிரயோஜனம்? நீங்க யோசிக்கணும், மக்கள் யோசிக்கணும். ஆனா பேசுறது மட்டும் அன்புமணி டாக்டர் தான், படிச்சவன்டா, நல்லா பேசுறான்டா, ஒரு நல்ல பையன், நல்ல டீசென்டான, என்ன பிரயோஜனம் பேசி? ஓட்டு போடணும்ல, ஓட்டு போடணும்ல. என்ன நடக்குதுன்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் நீங்க ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க. உங்க தலையெழுத்து மாத்த முடியும் அப்படித்தான். உங்க தலையெழுத்து அப்படித்தான். நீங்க அனுபவிக்கணும்னு இருந்தா உங்க தலையெழுத்து யாரால மாத்த முடியாது. மாத்தலாம், நீங்க நினைச்சா மாத்தலாம், நீங்க நினைச்சா மாத்தலாம். இந்த பூங்கா அறுபத்தஞ்சு ஏக்கர்ல ஒரு பூங்கா அமைச்சா கிட்டத்தட்ட இங்க இருக்கிற பத்து லட்சம் பேர் பயன்பெறுவார்கள். பத்து லட்சம் பேர் நடைபயணம், இந்த பயிற்சி அந்த பயிற்சி. இப்ப எங்க போறாங்க? மெரினா பீச் நீங்க இன்னைக்கு போங்க, சனிக்கிழமை இன்னைக்கு போங்க, ராத்திரி சாயங்காலம் போங்க, ஜே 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 ஜேன்னு கூட்டம். இடம் இல்லைங்க, இடமே இல்லைங்க. உடல் பருமன்ல இருந்து நீருக்கு நீரிழிவு நோயில இருந்து ரத்த கொதிப்புல இருந்து ரத்த அழுத்தத்துல இருந்து மன அழுத்தத்துல இருந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. ஒரு நிம்மதியா ஒரு குடும்பத்துல பக்கத்துல போய் எங்கேயாவது உட்காந்துக்கிட்டு பேச முடியுமா? எதுவுமே இல்லை. எங்க பார்த்தாலும் சாக்கடையா, போக்குவரத்தும் அதுவும் அதுவும் எங்க இல்லை. மற்ற மாநிலங்கள்ல மற்ற நகரங்கள் எல்லாம் எவ்வளவு அழகான பூங்காக்கள், பெரிய பெரிய பூங்காக்கள்.
எனக்கு சென்னையில எவ்வளவு தெரியுமா? செம்மொழி பூங்கா தான் சென்னையில பெரிய பூங்கா. எத்தனை ஏக்கர் தெரியுமா அது? பத்தொன்பது ஏக்கர். பெங்களூர் போங்க, கம் சிம்ஸ் பார்க், கப்பன் பார்க் இருநூத்தி நாற்பது ஏக்கர், முன்னூறு ஏக்கர். டெல்லியில மெஹரோலி பார்க் நானூறு ஏக்கர், லோதி பார்க் இருநூத்தி நாற்பது ஏக்கர். வெளி வெளிநாடுகள்ல போனீங்கன்னா நியூயார்க்ல சென்ட்ரல் பார்க் எட்நூத்தி எண்பது ஏக்கர், எட்நூத்தி எழுபது ஏக்கர். லண்டன்ல ஹைட் பார்க் நானூறு ஏக்கர். இதெல்லாம் அவ்வளவு அழகா இருக்கு. இதுதான் கேட்டோம். அறுபத்தஞ்சு ஏக்கர்ல ஒரு பார்க்க கொண்டு வானா நாங்க Lulu mall, Lalu mall, Lulu mall, Lulu mall எந்த லூவும் கிடையாது, விட போறது கிடையாது. எங்களுக்கெல்லாம் மாலு வேணாம், அந்த கன்றாவி வேணாம், எங்களுக்கு வேண்டியது அங்க பார்க்கு. அதை மீறி ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா அவ்வளவுதான், நானும் என்ன பண்றோம்னு பார்த்துக்குவோம். சும்மா வார்த்தைகள் கிடையாது. இதெல்லாம் பேசி பேசி பார்த்தோம்.